அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் பத்து நாட்களுக்கு இந்த துஆவை, இந்த திக்ரை ஒவ்வொரு நாளும் ஆயிரம் தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நீக்குகின்றான். அல்லாஹ்வின் உதவி கிடைப்பதை கண்கூடாக காணலாம். நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் பத்து நாட்கள் இந்த திக்ரை ஆயிரம் தடவைகள் ஓதுவோம். மிகவும் சிறந்த ஒரு திக்ர், சிறந்த ஒரு இஸ்திக்ஃபார். நாம் இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நீக்குகின்றான், கவலைகளை நீக்குகின்றான், தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அல்லாஹ்வினுடைய உதவியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு இஸ்திக்ஃபார், நாம் அனைவரும் நன்கு அறிந்த ஒரு இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம். அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம் என்ற இந்த இஸ்திக்ஃபார் சொல்வதற்கு மிகவும் இலகுவான இஸ்திக்ஃபார். இதனை நாம் ஆயிரம் தடவைகள் ஓத வேண்டும். பத்து நாட்களுக்கு நாம் தொடர்ச்சியாக ஓதக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்துவான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். வல்லநாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.